ஏதோ ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன், அடிக்கும் போதெல்லாம் நான் ஸ்டெடியாய் இருப்பேனா. நான் அடிக்கின்ற சரக்கினிலே ஒரு செவன் அப்பு கலந்திருக்கும், ஃபில்டர் எல்லாம் மிதமாகும், சுண்டல் எல்லாம் சுகமாகும், மப்பு வந்து தலைக்கேறும், உங்க பாக்கெட் எல்லாம் காலியாகும். மானிட்டர் என்றாலே எனக்கு வாந்தி ஞாபகமே, லுங்கி என்றாலே அது கவுந்தது ஞாபகமே, வீட்டில் தண்ணி அடிப்பது தெரிந்தால் மிதிப்பது ஞாபகமே. மிதிகள் வாங்கியே எனக்கு புத்தி வந்தது, மறந்து போனதே எனக்கு சரக்கு ஞாபகம். ஏதோ ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன். அடிக்க அடிக்க அண்ணா தொண்டை கட்டி போயிடுச்சு.
ஆல் இண்டியா ரேடியோ ஆகாத செய்திகள் வாசிப்பது தண்டச்சோத்து குண்டுராமன். பொள்ளாச்சி ஹரிபவன் ஹோட்டலில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐநூறு போரிகள் சரிந்து விழுந்ததால் சிப்பந்திகள் உள்பட இருபத்தி ரெண்டு நபர்கள் காயமடைந்ததாக ஹோட்டல் ஓனர் அறிவித்திருக்கிறார். அம்பராம்பாளையத்து ஹோட்டலில் இட்லி திங்க வந்த இரண்டு வாலிபர்கள் தான் இலையில் வைக்கப்பட்டிருந்த இரண்டு இட்லிகளை எறும்பு நகர்த்தி சென்று விட்டதாக தகவல் தெரிவித்திருக்கிறார். அவ்விட்லிக்கு ஊற்றிய சட்னி அம்பராம்பாளையத்து ஆற்று தண்ணியை விட மிக விரைவாக விரைந்து ஓடியதாகவும் அதனை தடுக்க முடியாமல் அவ்வாலிபர் அரை மணி நேரம் போராடியதாகவும் தெரிய வருகிறது. ஆனைமலை பாலத்தின் அருகே அறுபது டன் எடையுடன் வந்த லாரி அறுபது ட அறுபது வயது கிழவியின் மீது மோதியதால் கிழவிக்கு இரண்டு போல்டுகள் அதே இடத்தில் கலந்து விட்டதாகவும் லாரிக்கு இரண்டு இடுப்பெலும்புகள் ஒளிந்து விட்டதாகவும் தெரிய வருகிறது. மேலும் லாரியை ஆஸ்பத்திரியிலும் கிழவியை ஒர்க் ஷாப்பிலும் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். நீங்கள் இதுவரை கேட்டது ஆல் இண்டியா ரேடியோவின் ஆகாத செய்திகள். வணக்கம்.